வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இயல் ரெண்டு இலக்கணம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். துணை வினைகள். துணை வினைகள் என்றால் என்ன, அதை பற்றி டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வகுப்பில் பார்ப்போம். வினை சொற்கள், அதனுடைய பொருள், அதனோட அமைப்பு, அந்த ஒரு வாக்கியத்தில் சொற்றொடரில் அதை அமையும் விதம், இதை வைத்து நம்ம என்ன சொல்லலாம், வினை சொற்களை பல வகையாக நாம் பிரிக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்க. ஒரு வினை சொல்ல அதனுடைய அமைப்பு, அதனுடைய பொருள், அது அந்த சொற்றொடரில் அமையக்கூடிய விதம், இதை வைத்து நம்ம என்ன சொல்கிறோம், அந்த வினை சொற்களை பல வகையாக பிரிக்கலாம். அதில் தனி வினை, கூட்டு வினை அப்படின்னு தனி வினை, கூட்டு வினை என்று இரு வகையாக பிரிக்கலாம். அதனுடைய அமைப்பின் அடிப்படையில், ஒரு வினை சொற்களின் அமைப்பின் அடிப்படையில் அதை என்ன பண்ணலாம், தனி வினை, கூட்டு வினை இரண்டு வகையாக படிக்கலாம். சில சொற்கள் எழுதுறோம் பாருங்க. படி, படியுங்கள், படிக்கிறார்கள், படிக்கிறார்கள். படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதை மூணுத்திலையுமே இந்த படி என்ற சொல், அந்த படி என்ற சொல் தான் வினையடி. இதை என்ன சொல்றோம், வினையடின்னு சொல்றோம். இது பகாபதமா இருக்கும், பிரிக்க முடியாது பாருங்க. இதை படியை நம்ம பிரிக்க முடியாது, பிரிச்சாலும் பொருள் தராது. இது பகாபதமா இருக்கும் எப்போதுமே. அப்ப படி, படியுங்கள், படிக்கிறார்கள். இதுல முதல் வர அந்த படி என்பது வினையடி. இந்த வினையடி எப்பவுமே பகாபதமா இருக்கும். இந்த வினையடி, இந்த பகாபதமாக உள்ள இந்த வினையடிகளை உடன் சில ஒட்டுக்கள் சேர்ந்து, ஒட்டு எழுத்துக்கள் சில சேர்ந்தா சில ஒட்டு எழுத்துக்கள் சில ஒட்டுக்கள் சேர்ந்து படியுங்கள், படிக்கிறார்கள் என்று ஒரு வினை சொற்களா மாறுது இல்லையா? இந்த இந்த தனி வினையடிகளை கொண்ட இந்த வினை சொற்களை தான் நாம் என்ன சொல்றோம், தனி வினை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த வினை சொற்கள் தான் நம்ம என்ன சொல்றோம், தனி வினை சொல்றோம். பகாபதமா இருக்கும். இந்த வினை அடிகள், அதாவது படி என்ற வினை அடிகளை, தனி வினையடிகளை கொண்ட சொற்களை நாம் தனி வினை என்று சொல்றோம். புரிஞ்சிச்சா? இப்போ அடுத்தது கூட்டு வினையை பத்தி பார்ப்போம். அடுத்தது கூட்டு வினையை பத்தி பார்ப்போம். கூட்டு வினை, இப்போ தனி வினை முடிச்சோம் இல்லையா, கூட்டு வினை நன்றாக அதுக்கு சில சொற்கள் எழுதுறேன். ஆசைப்பட்டேன். என்னது? ஆசைப்பட்டேன். கண்டுபிடித்தார்கள். கண்டு பிடித்தார்கள். தந்தியடி. தந்தி அடி. முன்னேறினோம். முன்னேறினோம். இதுல இது எப்படி எழுதலாம்? ஆசைப்படு. ஆசை படு. இதுல இதுல வினையடி சொல். கண்டுபிடி. கண்டுபிடி என்பது ஒரு வினையடி சொல். கண்டுபிடி இந்த வார்த்தையில இது இது தந்தியடி தார்கள். தந்தியடி தார்கள் அப்படின்னு எழுதலாம். இதுல வினையடி சொல் தந்தியடி. முன்னேறினேன். முன்னேறு. முன்னேறு. இதெல்லாம் வினையடி சொல். ஸோ இந்த வினையடி சொல் பகுபதமா இருக்கணும். பகுபதம்னாதே பிரித்தால் பொருள் தரும். பாருங்க, தந்தி அடி எப்படி பிரிக்கலாம்? தந்தி கூட்டல் அடி, முன்னேறு, முன் கூட்டல் ஏறு, ஆசைப்படு, ஆசை கூட்டல் படு, கண்டுபிடி, கண்டு கூட்டல் பிடி, பிரிக்கலாம். அப்ப இது பகுபத சொற்களா இருக்குது. இந்த வினையடிகளை கொண்ட வினை சொற்கள் தான் நம்ம என்ன சொல்றோம்? கூட்டு வினைகள் நம்ம சொல்றோம். புரியுதா? இந்த வினையடிகளா இருக்கும், பகுபதமா இருக்கும். இந்த பகுபதமா உள்ள இந்த வினையடி சொற்களை கொண்ட வினை சொற்களை நம்ம என்ன சொல்றோம்? கூட்டு வினையடிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இந்த கூட்டு வினையடிகளை கொண்ட சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம்? கூட்டு வினை சொல்றோம். இந்த கூட்டு வினையடி சொற்களை கொண்ட இந்த கூட்டு வினையடிகளை கொண்ட சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம்? வினை சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம்? கூட்டு வினை நம்ம சொல்றோம். புரிஞ்சிச்சா? பகுபதமா இருக்கும், இந்த வினையடி இருக்கும். புரியுதா? அப்ப பகுபதமாகவும் இருக்கும், பிரித்தால் பொருள் தரும். இந்த வினையடிகளை கொண்ட வினை சொற்களை நாம் கூட்டு வினையடிகள் என்கிறோம். இந்த கூட்டு வினையடிகளை கொண்ட சொற்களை நாம் கூட்டு வினை என்கிறோம். புரிஞ்சிச்சா? அடுத்து போவோம். இந்த கூட்டு வினை மூன்று வகைப்படும். இந்த கூட்டு வினை மூன்று வகைப்படும். பாருங்க, பெயர் கூட்டல் வினை. இது ஒரு உதாரணம் எழுதலாம். தந்தி கூட்டல் அடி. தந்தி அடின்னு மாறுதா? தந்தி அடி. ஸோ பெயர் கூட்டல் வினை. அப்ப தந்தி கூட்டல் அடி, தந்தி அடி மாறுதா? அதுக்கடுத்தது வினை கூட்டல் வினை. வினை கூட்டல் ரெண்டுமே வினையா இருக்கும். சொல்லி கூட்டல் கொடு. சொல்லி கூட்டல் கொடு. இது வினையடி, கூட்டு வினையடி சொல்ல எப்படி எழுதலாம்? சொல்லி கொடு.
மாறுதா? இது ஒரு உதாரணம், வினை கூட்டல் வினை. அடுத்து மூணாவது இடை கூட்டல் வினை. இடை கூட்டல் வினை. இதுக்கு உதாரணம் முன் கூட்டல் ஏறு, கூட்டு வினை சொல் முன்னேறு. முன்னேறு. இப்படி இது என்ன பண்ணுது? மூணு விதமாக நம்ம கூட்டு வினையை நம்ம பிரிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கறது தனி வினை. அப்படின்னா முதல் வினை. அடுத்து முதல் வினை, முதல் வினை துணை வினை. அதை பார்ப்போம் முதல்ல. முதல் வினை துணை வினை. ஸோ ஒரு சொற்றொடர் எழுதுறேன் கவனிங்க. ஒரு சொற்றொடர் எழுதுறேன் கவனிங்க. நான் நான் படம் பார்த்தேன். நான் படம் பார்த்தேன். இந்த வாக்கியத்தில், இந்த சொற்றொடரில் இந்த பார் என்பது நாம் கண்ணால் பார்ப்பது, கண்ணால் பார்ப்பது. இதற்கு உண்டான இலக்கண பொருளை சரியாக அந்த சொற்றொடரில் சொல்லிடுச்சு. அப்போ பார் என்ற இந்த வினைச்சொல், இந்த வினையடி தன்னுக்கு உண்டான இலக்கண பொருளை கரெக்டாக கண்ணால் பார்த்தேன் என்று சொல்லிடலையா? இந்த புரிதலோட நான் இன்னொரு உதாரணம் எழுதுறேன். நான் படம் பார்த்தேன். பார்த்தேன் என்பது அதுக்கு உண்டான பொருளை இங்கே கரெக்டாக சொல்லிடுறாங்க. அதனால் இந்த புரிதலோட நான் ஒரு உதாரணம் எழுதுகிறேன். எழுதி பார்த்தேன். எழுதி பார்த்தேன். ஓட பார்த்தேன். ஓட பார்த்தேன் பக்கத்தில் எழுதுறேன். எழுதி பார்த்தேன், ஓட பார்த்தேன். இந்த சொல்லில் பாருங்க, இதை வினையடி சொல்ல எழுதுற பாருங்க. எழுதி பார், ஓட பார். இந்த எழுதி பார்ல இதை ரெண்டு உறுப்பா பிரிக்கலாம். முதல் உறுப்பு, இரண்டாம் உறுப்பு. முதல் உறுப்பு என்னது? எழுதி. முதல் உறுப்பு என்னது? எழுதி. இரண்டாம் உறுப்பு என்னது? பார். ஓடப்பார். ஓட என்பது முதல் உறுப்பு, பார் என்பது இரண்டாம் உறுப்பு. கவனிங்க, இந்த எழுதி என்ற முதல் உறுப்பு தனக்குண்டான இலக்கண பொருளை, வினைப்பொருளை எழுதி என்றதை கரெக்டாக அது தனக்குண்டான விளக்கத்தை சொல்லிடுது இல்லையா, அந்த முதல் உறுப்பு. ஆனால் இந்த பார் என்ற இந்த இரண்டாம் உறுப்பு எழுதி பார். எழுதி என்பது முதல் உறுப்பு, பார் என்பது இரண்டாம் உறுப்பு. இந்த வினையடி சொல்லல. எழுதி என்ற சொல் இங்க எழுதுவது, எழுதி பார்ப்பது என்ற தனக்குண்டான இலக்கண பொருளை சரியா இங்க சொல்லிடுது. ஆனா பார் என்ற இந்த இரண்டாம் உறுப்பு தனக்குண்டான கண்ணால் பார்த்தல் என்ற பொருளை சொல்லாத இந்த எழுதி பார், முயற்சி செய்து பார், எழுதி ஒன்ன தயார் செய்து கொள் அப்படின்ற விளக்கத்தை இங்க கொடுக்குது. தனக்கு உண்டான இலக்கண பொருளை தராம முதல் உறுப்புக்கு தேவையான அதற்கு தேவையான விள இலக்கண பொருளை சேர்ந்து சொல்லிடுது. அதனால இதை நம்ம என்ன சொல்றோம்? துணை வினைன்னு சொல்றோம். முதல் உறுப்பை சார்ந்து இது பொருள் சொல்றதுனால இதை என்ன சொல்றோம்? துணை வினை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி இங்க பாருங்க, ஓடப்பார், ஓட கூட்டல் பார். இது முதல் உறுப்பு, இது இரண்டாம் உறுப்பு. முதல் உறுப்பு தனக்கு உண்டான இலக்கண பொருளை சொல்லிடுது. அதே மாதிரி இங்க பார் என்பது பார்த்தேன் என்ற இலக்கண பொருளை சொல்லாம நீ முயற்சி செய்து ஓட பார்த்தேன், நான் முயற்சி செஞ்சேன் ஓ ஓடுவதற்கு அப்படின்ற விளக்கத்தை இலக்கண பொருளை தர்றதுனால இது துணைவினை அப்படின்னு சொல்றோம். முதல் உறுப்பை சார்ந்து இது பொருள் சொல்றதுனால இதை நம்ம என்ன சொல்றோம்? துணைவினை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இன்னொன்று, இந்த முதல் உறுப்பு எப்போதுமே வினை எச்சமா இருக்கும். பாருங்க, ஓட வினை எச்சமா இருக்கும். வினை முடியாம எச்சமாகுதா? அப்ப முதல் உறுப்பு எப்போதுமே என்னது? வினை எச்சமா இருக்கும். முதல் உறுப்பு எப்போதுமே வினை எச்சமா இருக்கும். அதே மாதிரி இரண்டாவது உறுப்பு சொல்லக்கூடிய இந்த இரண்டாவது உறுப்பு வினையடி சொல்லா இருக்கும். வினையடி சொல்லா இருக்கும். அதே சமயத்தில் பால், காலம், இடம், திணை எல்லாத்தையும் காட்டும். இது இரண்டாம் உறுப்பு. புரியுதா? துணை வினை. இதையும் நம்ம கவனத்துல வச்சுக்கணும். இந்த துணைவினை நாற்பது வகை, நாற்பது இருக்கு. துணைவினை பெரும்பாலும் பழக்கத்துல எத்தனை இருக்கு? நாற்பது துணைவினைகள் நம்ம பழக்கத்துல இருக்கு. துணைவினைகள் எவ்வளவு இருக்கு? நாற்பது நமக்கு பழக்கத்துல இருக்கு. இன்னொரு தடவை உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒரு கூட்டு வினை சொல்லுல ஒரு கூட்டு வினை சொல்லுல முதல் உறுப்பு, இரண்டாம் உறுப்பு. முதல் உறுப்பு தனக்கு உண்டான பொருளை கொடுக்கும். முதல் உறுப்பு தனக்கு உண்டான பொருளை கொடுக்கும் வினைச்சொல் முதல் வினை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். இரண்டாம் உறுப்பு தனக்கு உண்டான இலக்கண பொருளை தராம முதல் உறுப்பை சார்ந்து வேறு பொருளை தரும். அதுதான், அதனால தான் அது துணை வினை நம்ம சொல்லிடுறோம். அதே மாதிரி முதல் வினை முதல் முதல் உறுப்பு எப்படி இருக்கும்? எச்சமா இருக்கும்னு சொன்னேன். அதே வந்து துணை வினை எப்படி இருக்குன்னு சொன்னேன். காலம் காட்டும், திணை காட்டும், பால் காட்டும், இடம் காட்டும். ஓகேவா? வினையடி சொல்லா இருக்கும். அந்த துணை வினைகள் நாற்பது சொற்கள் நமக்கு புழக்கத்தில் இருக்குது. அதை சிலதை நான் எழுதுறேன்.
இரு, வை, கொல், போ, வா, காட்டு. சிலதை மட்டும் எழுதுறேன். காட்டு, தள்ளு, போடு, போதும். சிலது உதாரணம் மட்டும் எழுதுறேன். இதில் இருக்கு மட்டும் ஒரு உதாரணம் எழுதுறேன். இரு, இரு என்பது ஒரு வினையடி சொல்லுன்னு வச்சுக்கலாம். வினையடி சொல்லு இரு. இது இந்த துணை வினைகள் முதல் வினையாகவும் வரும், துணை வினையாகவும் வரும். இந்த துணை இந்த நாற்பது துணை வினைகள் எப்படி வரும்? முதல் வினையாகவும் வரும், துணை வினையாகவும் வரும். இதில் தான் சிலதை நம்ம உதாரணம் நம்ம எழுதியிருக்கிறோம். அதில் இரு முதல் வினையாக வரும், துணை துணை வினையாக வரும். அதுதான் இப்போ நம்ம உதாரணமாக பார்க்குறோம். வினையடி என்ற அந்த இரு முதல் வினை துணை வினையாக எப்படி வருது அப்படின்னு நாம சொல்கிறேன். ஸோ முதல் வினை, புத்தகம் மேசையில் இருக்கிறது. புத்தகம் புத்தகம் மேசையில் இருக்கிறது. கவனிங்க, இங்க இருக்கிறது என்ற இந்த வினையடி, இரு என்ற வினையடி புத்தகம் மேசையில் வைக்கப்பட்டிருக்கிறது என்றதுக்கு நேர் பொருளை இங்கே கொடுத்துருது. அதுவே துணை வினையில் வரும்போது நான் மதுரைக்கு மதுரைக்கு போயிருக்கிறேன். மதுரைக்கு நான் மதுரைக்கு போயிருக்கிறேன். போயிரு, இங்க இரு வருது இல்லையா? அப்ப இங்க இரு என்பது இந்த நேர் விளக்கத்தை இது மாதிரி நேர் பொருளை இலக்கண பொருளை தராம இந்த சொற்றொடருக்கு தேவையான இந்த முதல் உறுப்புக்கு தேவையான பொருளை தந்து தருவதனால இதை நம்ம இங்க துணைவினை அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி நாற்பது துணைவினைகள் புழக்கத்துல முதல் வினையாகவும் துணை வினையாகவும் இருக்கு. தொடர்ந்து வகுப்பை பாருங்க, ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.